இதுல பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இதுல வந்துட்டு மிரர் எஃபெக்டோட கொடுத்துருப்பாங்க. மிரர் எங்க இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு லைட்டிங்ல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணி பண்ணணும். ஹைலைட் ஃபுல்லா எங்க இருக்கு, நம்மளுக்கு இங்க ஹைலைட் இருக்கு, இந்த இடம் மெட்டல்ஸ் ஃபுல்லா ஹைலைட் இருக்கு, இந்த இடத்துல ஹைலைட் இருக்கு. ஸோ இதெல்லாமே ஹைலைட். இந்த இடமெல்லாம் பார்த்தோம்னா டார்கஸ்ட். ஓகேவா? இந்த இடமெல்லாம் டார்கஸ்ட். இந்த ட்ரையர் இதெல்லாமே பாட்டம் எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப டார்கஸ்டா இருக்கிற இடம். ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிஷ்யூ பேப்பர்லேயே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, பண்ணவும் முடியாது அவ்வளவு சீக்கிரத்துல இல்லையா? ஒரு சில இடத்துல நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி பண்ணலாம், ஆனா எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி பண்ண முடியாது. பேக் ட்ராப்ல இருக்கிற அந்த ட்ரீயோட எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தியா, இந்த ட்ரீயோட எஃபெக்ட், இந்த ரோடு, இந்த ரோடு கீழே இங்க இருக்கிற அந்த என்ன சொல்றாங்க அந்த ரோட்டோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், டச் அப் பண்ண மாதிரி சின்ன சின்ன டாட்ஸ். இந்த டாட்ஸ் நம்ம எங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த டெக்ஸ்டர் ஃபார்ம் வந்துட்டு இந்த ஃப்ராக் யூஸ் பண்ண தெரியுமா? ஃப்ராக் ட்ரா பண்ணும்போது சின்ன சின்னதா லைன்ஸ் ட்ரா பண்ணி அது கீழே கொஞ்சம் டார்க் வச்சுட்டு ஹைலைட் மாற்றணும் இல்லையா, அந்த இடத்துல வர எஃபெக்ட் தான் இது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு ரியலிஸ்டிக்காக தெரியணும். நம்ம வந்துட்டு கார் வரைஞ்சோம், ஜஸ்ட் அதை ட்ரா பண்ணி முடிச்சிட்டோம், அவ்வளோதான், இதோட எஃபெக்ட் முடிஞ்சு அப்படின்ற ஃபீல் விடாதீங்க. ஜூம் பண்ணுங்க. இந்த இடத்த ஜஸ்ட் நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த ஒரு லைட் இருக்கு இல்லையா, இதையே கிட்டத்தட்ட நான் ஹாஃப் அன் அவர் பண்ணணும். ஹாஃப் அன் அவர் பண்ணாதான் அந்த இடம் நல்லா ஹைப்பர் ரியலிஸ்டிக்காக வரும். இந்த இடத்துல டார்க்கஸ்ட் இருக்கு, மீடியம் இருக்கு, லைட் இருக்கு, ஹைலைட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல நான் எம்போஸ்டா மாத்தணும் அப்படின்னா அந்த அளவுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணணும், பண்ணாதான் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த ஒரு கார் வந்து ஃபுல் ஃபார்ம்ல கிடையாது, இது ஒரு ஆஃப் ஃபார்ம் தான் இல்லையா, பாதி மட்டும் தான் இருக்கு.
இல்லையா?
இது ஏ த்ரீ சைஸ்ல நம்மளுக்கு Portrait வியூல தான் ட்ரா பண்ண போறோம். Portrait வியூல ட்ரா பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒன்னு பென்சில்ல ஸ்கெச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஸ்கெச் பண்ணும்போது நம்ம என்ன ஹைட் வேரியேஷன் பார்க்கணும், size I mean width variation பார்க்கணும், தென் இன்சைட்ல என்னென்ன கேப் இருக்கு இதெல்லாத்தையும் பார்க்கணும். இதெல்லாம் பண்றதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல ரஃப் ஸ்கெச் அப்படின்னு வந்து பார்க்கணும். ரஃப் ஸ்கெச் அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஃபார்மேஷன், ஒரு ஃபார்ம், ஒரு ஷேப்ஸ் யூஸ் பண்ணி ஃபார்ம் கொண்டு வந்து ரஃப் ஸ்கெட்சை ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம கரெக்ஷன் பண்றது கரெக்டா. ஸோ இப்படி பண்றது தான் பெஸ்ட் ஒன்று. ஸோ அப்படி பண்ணும்போது நான் இந்த ஒரு பாதி ஷீட்ல பண்ணா போதும்னு நினைக்கிறேன்.